திருச்சி அருகே மாவட்ட ஆட்சித் தலைவரின் உத்தரவை காற்றில் பறக்கவிட்ட பஞ்சாயத்து ஊழியர்கள். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அப்பாதுரை ஊராட்சிக்குட்பட்ட அகிலாண்டபுரம் கீரமங்கலம் சாலையோரம் உள்ள குப்பைகளை அள்ளுவதற்கு பதில் ஊராட்சி பணியாளர்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். இதுகுறித்து ஊராட்சி பணியாளர்களிடம் கேட்டபோது தங்களிடம் குப்பை அள்ளுவதற்கு வாகனம் இல்லை, வாகனம் பழுதாகிவிட்டது, அதனால்தான் குப்பைகளை தீ வைத்து கொளுத்தினோம் என்று அலட்சியமாக பதிலளிக்கின்றனர். இச்சம்பவம் குறித்து அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி பணியாளர்களிடம் கேட்டபோது புகைப்படம் எதுவும் எடுக்க வேண்டாம், நாங்கள் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்து விடுகிறோம் என்று மழுப்பலாக பணியாளர்கள் கூறினர். மேலும் இந்த சாலை வழியாகத்தான் லால்குடியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் நம்பர் 1 டோல்கேட்டிலிருந்து லால்குடி செல்லும் வாகனங்களும் பயணிக்கின்றன. இவ்வழியாக சென்ற பள்ளி வாகனங்கள் முதல் அனைத்து வாகனங்களும் புகை மூட்டத்தால் அவதியடைந்தன. குப்பையை தீ வைத்து எரிப்பதால் அருகில் வசிக்கும் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. மேலும் பள்ளி குழந்தைகள் முகத்தை மூடிக்கொண்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது காற்றடி காலம் என்பதால் தீ வைத்து எதுவும் எரிக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தீயானது மேலும் சில இடங்களுக்கு பரவி பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்களுக்குள் தீ பற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் மின் ஒயர்கள் அருகே செல்வதால் மிகப்பெரிய விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. குப்பைகளை கொளுத்தி இதுபோன்று அலட்சியமாக செயல்படும் பணியாளர்களுக்கு இது மிகப்பெரிய பின் விளைவை ஏற்படுத்தும் என்று தெரியவில்லை. இந்த சம்பவத்தால் காற்று மாசுபடுதல் மற்றும் தீ பரவினால் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.